இறைவாக்கினர் எசேக்கியேல் நூல் அதிகாரம் 11. எருசலேம் தண்டனை தீர்ப்பு பெறுதல். பின்னர் ஆவி என்னை தூக்கி ஆண்டவரது இல்லத்தின் கிழக்கு நோக்கி இருக்கும் கீழை வாயிலுக்கு கொண்டு வந்தது. அவ்வாயிற் பகுதியில் 25 பேர் இருந்தனர். அவர்களின் நடுவே மக்கள் தலைவர்களான அசூரின் மகன் யாசனியாவையும் பெனாயாவின் மகன் பெலற்றியாவையும் கண்டேன். ஆண்டவர் என்னை நோக்கி, மானிடா, இந்நகரில் கெடுதலானவற்றை திட்டமிடுபவர்களும் தீய அறிவுரை கூறுபவர்களும் இவர்களே. வீடு கட்டும் காலம் அருகில் உள்ளதன்றோ? இந்நகர் ஒரு பாண்டம், நாமோ இறைச்சி என அவர்கள் சொல்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு எதிராக இறைவாக்குரை, மானிடா, இறைவாக்குரை என்றார். அப்போது ஆண்டவரது ஆவி என் மீது இறங்கியது. ஆண்டவர் என்னிடம் கூறியது, நீ சொல், ஆண்டவர் கூறுவது இதுவே: இஸ்ரயேல் வீட்டாரே, நீங்கள் இவ்வாறெல்லாம் எண்ணுகிறீர்கள். உங்கள் உள்ளத்தில் உள்ளதை நான் அறிவேன். நீங்கள் இந்நகரில் பலரை கொலை செய்துள்ளீர்கள். இதன் தெருக்களை கொலையுண்டவர்களால் நிரப்பினீர்கள். ஆகையால் தலைவராகிய ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார்: உங்களால் கொலை செய்யப்பட்டு இதனுள் போடப்பட்டவர்களே இறைச்சி, இந்நகர் ஒரு பாண்டம். உங்களையோ நான் இதனுள் இருந்து வெளியேற்றுவேன். வாளுக்கு நீங்கள் அஞ்சினீர்கள், ஆனால் வாளையே உங்கள் மீது கொணர்வேன் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். நான் உங்களை இந்நகரினின்று வெளியேற்றி உங்களை மாற்றாரிடம் கையளித்து உங்களுக்கு எதிராக தீர்ப்பு வழங்குவேன். உங்களுக்கு நான் வழங்கும் தீர்ப்பு, நீங்கள் இஸ்ரயேலின் எல்லையில் வாளால் வீழ்வீர்கள். அப்போது நானே ஆண்டவர் என்பதை அறிந்து கொள்வீர்கள். இந்நகர் உங்களுக்கு ஒரு பாண்டமாக இராது, நீங்களும் இதில் உள்ள இறைச்சியாக இருக்க மாட்டீர்கள். இஸ்ரயேலின் எல்லையில் நான் உங்களை தீர்ப்பிடுவேன். நீங்கள் மீறிய நியமங்களின் ஆண்டவர் நானே என்பதை அப்போது நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். என் நீதி நெறிகளை நீங்கள் கடைபிடிக்கவில்லை. மாறாக உங்களை சுற்றியுள்ள வேற்றினத்தாரின் நீதி நெறிகளை பின்பற்றினீர்கள்.
நான் இறைவாக்குரைத்தபோது பெனாயாவின் மகன் பெலற்றியா செத்துப்போனான். நான் முகம்குப்புற விழுந்து உரத்த குரலில், ஐயோ, தலைவராகிய ஆண்டவரே, இஸ்ரயேலின் எஞ்சியிருப்போரை முற்றிலும் அழிக்கப் போகிறீரோ என்று கதறினேன். நாடுகடத்தப்பட்டோருக்கு கடவுளின் வாக்குறுதி. அப்போது ஆண்டவரின் வாக்கு எனக்கு அருளப்பட்டது. மானிடா, உன் சகோதரர், உன் உறவின் முறையினர், இஸ்ரயேல் வீட்டார் அனைவரையும் குறித்து, அவர்கள் ஆண்டவரை விட்டு தொலைவில் போய்விட்டார்கள், எங்களுக்குத்தான் இந்நாடு உரிமையாய்க் கொடுக்கப்பட்டுள்ளது என எருசலேமில் வாழ்வோர் கூறுகின்றனர். எனவே நீ சொல், தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே: நான் அவர்களை தொலைவில் வேற்றினத்தாரிடையே அனுப்பியிருந்தாலும், நாடுகளிடையே அவர்களை சிதறடித்திருந்தாலும், அவர்கள் சென்ற அந்நாடுகளில் அவர்களுக்கு நான் சிறிது காலமாவது தூயகமாக இருந்துள்ளேன். ஆதலால் நீ சொல், தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே: நான் உங்களை மக்களினங்களிடையே இருந்து கூட்டி சேர்த்து, நீங்கள் சிதறுண்டு இருக்கும் நாடுகளினின்று உங்களை ஒன்று சேர்த்து, இஸ்ரயேல் நாட்டை உங்களுக்கு தருவேன். அவர்கள் அங்கு வந்ததும் வெறுக்கத்தக்க எல்லாவற்றையும் அருவருப்புகள் அனைத்தையும் அதனினின்று களைவார்கள். அவர்களுக்கு நான் வேறோர் இதயத்தை அருள்வேன், ஒரு புதிய ஆவியை அவர்களுக்குள் புகுத்துவேன். கல்லான இதயத்தை அவர்களின் உடலினின்று எடுத்துவிட்டு சதையான இதயத்தை பொருத்துவேன். அப்போது அவர்கள் என் நியமங்களின்படி நடப்பார்கள், என் நீதி நெறிகளுக்கு செவிகொடுத்து அவற்றை கடைபிடிப்பார்கள். அவர்கள் என் மக்களாய் இருப்பார்கள், நான் அவர்களுடைய கடவுளாய் இருப்பேன். ஆனால் வெறுக்கத்தக்கவற்றையும் அருவருப்புகளையும் நாடிச் செல்லும் இதயம் கொண்டவர்களின் வழிமுறைகளை அவர்களின் தலைமீதே சுமத்துவேன் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். கடவுளின் மாட்சி எருசலேமை விட்டு விலகுதல். கெருபுகள் தங்கள் இறக்கைகளை விரிக்க சக்கரங்களும் அவற்றுடன் எழுந்தன.
இஸ்ரயேலின் கடவுளது மாட்சி அவற்றின் மேல் இருந்தது. ஆண்டவரது மாட்சி நகரின் நடுவினின்று எழுந்து நகருக்குக் கீழே உள்ள மலைமீது போய் நின்றது. அப்போது இறைக்காட்சியில் ஆவி என்னைத் தூக்கி கல்தேயாவிலிருந்த நாடுகடத்தப்பட்டோரிடம் கொண்டு சென்றது. பின்னர் நான் கண்ட காட்சி என்னை விட்டு அகன்றது. நானும் ஆண்டவர் எனக்குக் காண்பித்த அனைத்தையும் நாடுகடத்தப்பட்டோரிடம் எடுத்துச் சொன்னேன். இறைவாக்கினர் எசேக்கியேல் நூல் அதிகாரம் 12. அகதியான இறைவாக்கினர் எசேக்கியேல். ஆண்டவரின் வாக்கு எனக்கு அருளப்பட்டது. மானிடா, கலகஞ்செய்யும் வீட்டாரிடையே நீ வாழ்கின்றாய். காண கண்கள் இருந்தும் அவர்கள் காண்பதில்லை, கேட்க செவிகள் இருந்தும் அவர்கள் கேட்பதில்லை. ஏனெனில் அவர்கள் கலகஞ்செய்யும் வீட்டார். மானிடா, நீயோ நாடு கடத்தப்படும் ஒருவர் போல் பொருள்களை தயார் செய்து கொண்டு அவர்களின் கண்ணெதிரே பகல் நேரத்தில் புறப்படு. உன் உறைவிடத்திலிருந்து வேறோர் இடத்திற்கு அவர்களின் கண் எதிரே நாடு கடத்தப்படுபவர் போல் வெளியேறு. கலகஞ்செய்யும் வீட்டாராக இருப்பினும் ஒருவேளை அவர்கள் அதை கண்டுணரலாம். நாடு கடத்தப்படும் ஒருவர் போல் அவர்களின் கண் எதிரே பகல் நேரத்தில் உன் பொருள்களை எடுத்துவை. மாலை வேளையில் அவர்களின் கண்ணெதிரே நாடு கடத்தப்படுபவர் போல் புறப்படு. அவர்களின் கண்முன்னே சுவரில் துளையிட்டு அதன் வழியாய் அவற்றை வெளிக்கொணர்வாய். அவர்களின் கண் முன்னே அவற்றை தோள்மேல் வைத்து இருள் சூழ்ந்ததும் வெளியே தூக்கிச் செல். நிலத்தை பார்க்காதபடி உன் முகத்தை மூடிக்கொள். ஏனெனில் இஸ்ரயேல் வீட்டாருக்கு உன்னை ஓர் அடையாளமாக வைத்திருக்கிறேன். எனக்கு கட்டளையிட்டபடியே நான் செய்தேன். நாடு கடத்தப்படுகையில் கொண்டு போவது போல என் பொருள்களை பகல் வேளையில் வெளிக்கொணர்ந்தேன். மாலையில் என் கைகளால் சுவரில் துளையிட்டு இருள் சூழ்ந்ததும் அவற்றை தோளில் தூக்கி கொண்டு அவர்களின் கண்முன்னே வெளியேறினேன். காலையில் ஆண்டவரின் வாக்கு எனக்கு அருளப்பட்டது. மானிடா, கலகஞ்செய்யும் வீடாகிய இஸ்ரயேல் வீட்டார் உன்னிடம், நீ செய்கிறது என்ன என்று கேட்டனரன்றோ? நீ அவர்களுக்கு சொல்.
எருசலேமில் இருக்கும் மக்கள் தலைவனையும் அவனுடன் இருக்கும் இஸ்ரயேல் வீட்டார் அனைவரையும் குறித்து தலைவராகிய ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார். நீ சொல், உங்களுக்கு நான் ஓர் அடையாளமாய் இருக்கிறேன். நான் செய்தது போல் அவர்களுக்கும் செய்யப்படும். அவர்கள் நாடுகடத்தப்பட்டவர்களாயும் சிறைப்பட்டவர்களாயும் செல்வார்கள். அவர்களின் தலைவன் தோளில் சுமையுடன் இருளில் வெளியேறுவான். அவனை வெளிக்கொணர்வதற்காக மதிலை குடைவார்கள். கண்களால் நாட்டை பார்க்காதபடி அவன் தன் முகத்தை மூடிக்கொள்வான். நான் அவன் மீது என் வலையை வீசுவேன். அவனும் என் கண்ணியில் சிக்கிக் கொள்வான். நான் அவனை கல்தேயரின் நாடாகிய பாபிலோனுக்கு கொண்டு வருவேன். அந்த நாட்டை கண்களால் பார்க்காமலேயே அவன் அங்கு மடிந்து போவான். அவனுக்கு உதவியாக அவனை சுற்றிலும் இருக்கும் அனைவரையும் அவனுடைய படைகள் அனைத்தையும் நான் எப்பக்கமும் சிதறடித்து அவர்களை உருவிய வாளோடு பின்தொடர்வேன். நான் அவர்களை வேற்றினத்தாரிடையே ஓடச் செய்து நாடுகளிடையே சிதறடிப்பேன். அப்போது நானே ஆண்டவர் என்பதை அவர்கள் அறிந்து கொள்வார்கள். ஆயினும் அவர்களுள் சிலரை வாளுக்கும் பஞ்சத்துக்கும் கொள்ளை நோய்க்கும் இரையாக்காமல் விட்டு வைப்பேன். அவர்கள் தாங்கள் போய் சேரும் வேற்றினத்தாரிடையே தங்கள் அருவருப்புகள் எல்லாவற்றையும் பற்றி எடுத்து கூறுவார்கள். அப்போது அவர்கள் நானே ஆண்டவர் என்பதை அறிந்து கொள்வார்கள். நடுநடுங்கும் இறைவாக்கினரின் அடையாளம். ஆண்டவரின் வாக்கு எனக்கு அருளப்பட்டது. மானிடா, நடுக்கத்தோடு உன் அப்பத்தை உண்டு, அதிர்ச்சியோடும் அச்சத்தோடும் உன் தண்ணீரை பருகு. பின்னர் நாட்டின் மக்களை நோக்கி கூறு, இஸ்ரேல் நாட்டிலுள்ள எருசலேம் வாழ்வோரை பற்றி தலைவராகிய ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார். அவர்கள் அச்சத்தோடு தங்கள் அப்பத்தை உண்டு, திகைப்போடு நீரை பருகுவார்கள். ஏனெனில் அங்கு வாழ்வோரின் வன் செயல்களை முன்னிட்டு அவர்களது நாட்டில் உள்ள அனைத்தும் பறிக்கப்படும். மக்கள் வாழும் நகர்கள் பாலை நிலமாகும், நாடு பாழாய் போகும். அப்போது நானே ஆண்டவர் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள்.
ஏற்புடைய பழமொழியும் எடுபடாத பேச்சும். ஆண்டவரின் வாக்கு எனக்கு அருளப்பட்டது. மானிடா, இஸ்ரேல் நாட்டில் உங்களிடையே வழங்கி வரும் பழமொழி என்ன? நாள்கள் கடந்து கொண்டே செல்கின்றன, காட்சிகளோ பலிப்பதில்லை என்கிறீர்கள். ஆகையால் அவர்களுக்குச் சொல், தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே: அந்த பழமொழிக்கு நான் ஒரு முடிவு கட்டுவேன். இனி அதை இஸ்ரேலில் வழங்க மாட்டார்கள். ஏனெனில் அவர்களுக்கு சொல், நாள்கள் நெருங்கிவிட்டன. முன் அறிவிப்பு காட்சிகள் யாவும் நிறைவேறும். இஸ்ரேல் வீட்டினுள் இனி பொய்யான காட்சியும் முகப்புகழ்ச்சிக்கான குறி சொல்லுதலும் இல்லாமற் போம். ஏனெனில் நானே ஆண்டவர், நானே உரைத்திடுவேன். நான் உரைக்கும் வாக்கு நிறைவேறியே தீரும், இனிமேல் காலந்தாழ்த்தாது. கலகம் செய்யும் வீட்டாரே, உங்கள் நாள்களில் உரைத்திடும் வாக்கை உங்கள் நாள்களிலேயே நிறைவேற்றுவேன் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். ஆண்டவரின் வாக்கு எனக்கு அருளப்பட்டது. மானிடா, இவன் காணும் காட்சிகள் நெடுநாள்களுக்கு அப்பால் உள்ளவை. இவன் உரைக்கும் இறைவாக்கும் தொலைவில் இருக்கும் காலங்களை பற்றியது என இஸ்ரேல் வீட்டார் சொல்லிக் கொள்கின்றனர். எனவே அவர்களுக்குச் சொல், தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே: என் வார்த்தைகளுள் எதுவும் இனிமேல் காலந்தாழ்த்தாது. நான் உரைக்கும் வாக்கு நிறைவேறியே தீரும் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். இறைவாக்கினர் எசேக்கியேல் நூல் அதிகாரம் 13. போலி இறைவாக்குரைத்த ஆடவருக்கு எதிரான இறைவாக்கு. ஆண்டவரின் வாக்கு எனக்கு அருளப்பட்டது. மானிடா, தங்கள் விருப்பப்படி வாக்குரைக்கும் இஸ்ரேலின் போலி இறைவாக்கினருக்கு எதிராக நீ இறைவாக்குரைத்து ஆண்டவரது வாக்கை கேளுங்கள் என அவர்களுக்குச் சொல். தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே: ஐயோ, மதிகெட்ட இறைவாக்கினர்களுக்கு கேடு! அவர்கள் தங்கள் மனம் போன போக்கில் நடக்கின்றார்கள். அவர்கள் ஒரு காட்சியும் காண்பதில்லை. இஸ்ரவேலே, உன் இறைவாக்கினர்கள் பாலைநில நரிகளுக்கு ஒப்பானவர்கள்.
ஆண்டவரது நாளில் நிகழவிருக்கும் போரில் இஸ்ரயேல் வீட்டார் நிலைத்து நிற்பதற்காக நீங்கள் அவர்களை சுற்றியுள்ள மதிலின் உடைப்புகளுக்குள் ஏறிச் சென்றதுமில்லை, அவற்றை பழுது பார்த்ததும் இல்லை. அவர்கள் பொய்க் காட்சி கண்டு ஏமாற்று குறி தந்து, இது ஆண்டவரின் வாக்கு என்கின்றார்கள். அவர்களையோ ஆண்டவர் அனுப்பவே இல்லை. ஆயினும் அவர்கள் தங்கள் வாக்கு நிறைவேறும் என்று காத்திருக்கிறார்கள். நீங்கள் கண்டது பொய்க்காட்சிதானே? நீங்கள் தந்தது ஏமாற்று குறிதானே? நான் ஒன்றும் உரைக்காதிருந்தும் இது ஆண்டவரின் வாக்கு என நீங்கள் சொல்லலாமா? ஆகவே தலைவராகிய ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார்: நீங்கள் புனைந்து பேசியுள்ளீர்கள், பொய்க் காட்சிகள் கண்டுள்ளீர்கள். எனவே நான் உங்களுக்கு எதிராக இருக்கிறேன் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். பொய்க் காட்சி கண்டு ஏமாற்று குறி தரும் போலி இறைவாக்கினருக்கு எதிராக என் கை இருக்கும். என் மக்களின் அவையில் அவர்கள் இரார். இஸ்ரயேல் வீட்டாரின் பதிவேட்டிலும் அவர்கள் பெயர் எழுதப்பட்டிரா. இஸ்ரயேலின் மண்ணில் அவர்கள் கால் வைக்க மாட்டார்கள். அப்போது நானே தலைவராகிய ஆண்டவர் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். ஏனெனில் அமைதி இல்லாதிருந்தும் அமைதி உளது எனச் சொல்லி என் மக்களை இவர்கள் நெறி தவறச் செய்தார்கள். உறுதியற்ற சுவரை மக்கள் எழுப்பியபோது இவர்கள் அதற்கு சுண்ணாம்பு பூசினார்கள். சுண்ணாம்பு பூசுகிறவர்களிடம் சொல், அது விழுந்துவிடும். அடைமழை பெய்யும், ஆலங்கட்டிகள் விழும், புயற்காற்று சீறி எழும். சுவர் விழும்போது நீங்கள் பூசிய சுண்ணாம்பு எங்கே என்று உங்களை கேட்க மாட்டார்களா? ஆகவே தலைவராகிய ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார்: நான் சீற்றமுற புயற்காற்று சீறியெழும், நான் சினமுற அடைமழை பெய்யும், நான் கோபமுற ஆலங்கட்டிகள் விழும், சுவரும் அழிந்துவிடும். நீங்கள் சுண்ணாம்பு பூசிய சுவரை நான் இடித்து தரைமட்டமாக்குவேன். அதன் அடித்தளம் பெயர்க்கப்படும். அது விழும்போது அதன் அடியில் நீங்கள் அழிந்து போவீர்கள். அப்போது நானே ஆண்டவர் என்பதை அறிந்து கொள்வீர்கள். இப்படி சுவர் மீதும் அதில் சுண்ணாம்பு பூசியவர்கள் மீதும் என் சினத்தை தீர்த்து கொண்டு, சுவரையும் காணோம், அதற்கு சுண்ணாம்பு பூசியோரையும் காணோம் என உங்களுக்கு உரைப்பேன்.
அமைதி இல்லாதிருந்தும் அமைதி உளது என்னும் காட்சி கண்டு எருசலேமுக்காக இறைவாக்குரைக்கும் இஸ்ரயேலின் போலி இறைவாக்கினரும் அவ்வாறே அழிவர் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். போலி இறைவாக்குரைத்த மகளிருக்கு எதிரான இறைவாக்கு. மானிடா, தங்கள் விருப்பப்படி இறைவாக்குரைக்கும் உன் இனத்து புதல்வியருக்கு நேராக உன் முகத்தை வைத்துக்கொண்டு அவர்களுக்கு எதிராக இறைவாக்குரை. நீ சொல், தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே: உயிர்களை வேட்டையாடுவதற்காக அனைவரின் கைகளிலும் மணிக்கட்டை சுற்றி காப்பு கயிறுகள் பின்னி ஒவ்வொருவர் உயரத்திற்கும் ஏற்ப தலைக்கு முக்காடு செய்கின்றீர்கள். ஐயோ, உங்களுக்கு கேடு! நீங்கள் என் மக்களின் உயிர்களை வேட்டையாடி உங்கள் உயிர்களை மட்டும் காத்து கொள்வீர்களோ? கைப்பிடி அளவு வார்கோதுமைக்காகவும் சில அப்பத்துண்டுகளுக்காகவும் என் மக்களிடையே எனக்கு களங்கம் விளைவிக்கிறீர்கள். பொய்களுக்கு செவிசாய்க்கும் என் மக்களிடம் பொய் சொல்லி சாகாமல் இருக்க வேண்டியோரை சாகடித்து உயிரோடு இருக்கக்கூடாதோரை உயிரோடு காத்துள்ளீர்கள். ஆகவே தலைவராகிய ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார்: பறவைகளுக்கு வைப்பது போல் உயிர்களுக்கு கண்ணி வைக்க நீங்கள் பயன்படுத்தும் காப்பு கயிறுகளை நான் வெறுக்கிறேன். அவற்றை உங்கள் கைகளிலிருந்து அறுத்தெறிவேன். பறவைகளைப் போல் நீங்கள் கண்ணி வைத்து பிடிக்கும் உயிர்களை நான் விடுவிப்பேன். உங்கள் முக்காடுகளையும் கிழித்தெறிந்து என் மக்களை உங்கள் கையினின்று விடுவிப்பேன். இனி அவர்கள் உங்கள் கைகளில் சிக்க மாட்டார்கள். அப்போது நானே ஆண்டவர் என நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். நான் தளரச் செய்யாத நேர்மையாளனின் இதயத்தை நீங்கள் வஞ்சகமாய் தளரச் செய்தீர்கள். தீயவர் தம் தீய வழியினின்று விலகி தம் உயிரை காத்து கொள்ளாதவாறு வலுப்படுத்தினீர்கள். ஆதலால் பொய்க் காட்சியை இனி காண மாட்டீர்கள், குறி சொல்லவும் மாட்டீர்கள். உங்கள் கைகளினின்று என் மக்களை விடுவிப்பேன். அப்போது நானே ஆண்டவர் என நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். வாக்கினர் எசேக்கியேல் நூல் அதிகாரம் 14. சிலை வழிபாட்டிற்கு கடவுளின் கண்டனம்.
இஸ்ரயேலின் பெரியோருள் சிலர் என்னிடம் வந்து என் முன் அமர்ந்தனர். அப்போது ஆண்டவரின் வாக்கு எனக்கு அருளப்பட்டது. மானிடா, இம்மனிதர் சிலைகளிடம் தங்கள் மனதை பறிகொடுத்து தங்களுக்கு இடறலாக இருக்கும் தீச்செயலை தங்கள் முன் வைத்திருக்கிறார்கள். இவர்கள் என் திருவுளத்தை அறிய நான் விடுவேனோ? ஆகையால் நீ அவர்களோடு பேசி அவர்களிடம் சொல்: தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே: இஸ்ரயேல் வீட்டாருள் யாரேனும் சிலைகளிடம் தங்கள் மனதை பறிகொடுத்து தங்களுக்கு இடறலாக இருக்கும் தீச்செயலை தங்கள் முன் வைத்து கொண்டே இறைவாக்கினரிடம் வந்தால், ஆண்டவராகிய நானே அவர்களுக்கு அவர்களின் எண்ணற்ற சிலைகளுக்கு ஏற்ப பதில் அளிப்பேன். இவ்வாறு சிலைகளால் என்னை விட்டு விலகிப் போயிருக்கும் இஸ்ரயேல் வீட்டாரின் இதயங்கள் அனைத்தையும் நான் என் வயமாக்கிக் கொள்வேன். ஆகவே இஸ்ரயேல் வீட்டாருக்கு சொல்: தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே: திரும்புங்கள், உங்கள் சிலைகளை விட்டு திரும்புங்கள், உங்கள் அருவருப்புகள் அனைத்தையும் விட்டு உங்கள் முகத்தை திருப்புங்கள். ஏனெனில் இஸ்ரயேல் வீட்டாருள் யாரேனும், இஸ்ரயேல் வீட்டில் வாழும் அயலாருள் யாரேனும் என்னை விட்டகன்று தங்கள் சிலைகளிடம் மனதை பறிகொடுத்து தங்களுக்கு இடறலாக இருக்கும் தீச்செயலை தங்கள் முன் வைத்து கொண்டே இறைவாக்கினரிடம் வந்து அவர் வழியாக என் திருவுளத்தை அறிய முற்பட்டால், அவர்களுக்கு ஆண்டவராகிய நானே சரியான பதில் அளிப்பேன். அவர்களுக்கெதிராக என் முகத்தை திருப்பி அவர்களை அடையாளமாகவும் பழிச்சொல்லாகவும் வைப்பேன். அவர்களை என் மக்கள் நடுவிலிருந்து வெட்டி எறிவேன். அப்போது நானே ஆண்டவர் என நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். இறைவாக்கினன் ஒருவன் ஏமாற்றப்பட்டு ஒரு வாக்கை உரைப்பானாகில், ஆண்டவராகிய நானே அவனை ஏமாற்றினேன். நான் என் கையை அவனுக்கு எதிராக நீட்டி என் மக்களாம் இஸ்ரயேலின் நடுவிலிருந்து அவனை அழித்து விடுவேன். என் திருவுளத்தை அறிய முற்படுவோரின் குற்றபலியைப் போலவே இறைவாக்கினனின் குற்றபலியும் இருக்கும். அவரவர் தம் குற்றபலியை சுமப்பர். அப்போது இஸ்ரயேல் வீட்டார் என்னை விட்டு வழி தவறி போகாமலும் தம் எண்ணற்ற குற்றங்களால் மீண்டும் தம்மைக் கறைப்படுத்திக் கொள்ளாமலும் இருப்பர். அப்போது அவர்கள் என் மக்களாய் இருப்பார்கள், நானும் அவர்களுடைய கடவுளாய் இருப்பேன் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். நோவா, தானியேல், யோபு. அப்போது ஆண்டவரின் வாக்கு எனக்கு அருளப்பட்டது. மானிடா, ஒரு நாடு நம்பிக்கை துரோகம் இழைத்து எனக்கு எதிராகப் பாவம் செய்தால், நான் கையை நீட்டி உணவு என்னும் ஆதரவை நிறுத்தி, அங்கு பஞ்சத்தை அனுப்பி அங்குள்ள மனிதரையும் கால்நடைகளையும் அழிப்பேன். அப்போது நோவா, தானியேல், யோபு ஆகிய இம்மூவரும் அங்கிருந்தாலும் அவர்கள் மட்டுமே தங்கள் நேர்மையால் தங்கள் உயிரைக் காத்துக் கொள்வார்கள் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். நான் காட்டு விலங்குகளை நாடு முழுவதும் அலைந்து திரியவிட்டால் அவை அதனைப் பாழாக்கி வெறுமையாக்கும். அவற்றின் காரணமாய் யாரும் அங்கே நடமாட முடியாதிருக்கும். அப்போது இம்மூவரும் அங்கே இருந்தாலும் என்மேல் ஆணை, அவர்கள் மட்டுமே காப்பாற்றப்படுவார்கள். தங்கள் புதல்வரையோ புதல்வியரையோ காப்பாற்ற அவர்களால் முடியாமற் போகும். நாடும் பாழாய்ப் போகும் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். ஒருவேளை நான் அந்த நாட்டின் மீது வாளை வரச்செய்து, வாள் நாட்டை ஊடுருவட்டும் என ஆணையிட்டு மனிதரையும் கால்நடைகளையும் வெட்டி வீழ்த்தலாம். அப்போது இம்மூவரும் அங்கே இருந்தாலும் என்மேல் ஆணை, அவர்கள் மட்டுமே காப்பாற்றப்படுவார்கள். தங்கள் புதல்வரையோ புதல்வியரையோ காப்பாற்ற அவர்களால் முடியாமற் போகும் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். அல்லது நான் அந்நாட்டினுள் கொள்ளை நோயை அனுப்பி அதனின்று மனிதரையும் கால்நடைகளையும் அழிப்பதற்காக என் சீற்றத்தைக் குருதியாய் அதன்மீது கொட்டலாம். அப்போது நோவா, தானியேல், யோபு ஆகியோர் அங்கிருந்தாலும் என்மேல் ஆணை, மகனையோ மகளையோ காப்பாற்ற அவர்களால் முடியாமற் போகும். தங்கள் நேர்மையின் பொருட்டு தங்கள் உயிரை மட்டுமே காத்துக் கொள்வார்கள் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர்.
ஆகவே தலைவராகிய ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார்: உண்மையிலேயே நான் மனிதரையும் கால்நடைகளையும் எருசலேமினின்று ஒழிப்பதற்காக வாள், பஞ்சம், காட்டு விலங்கு, கொள்ளை நோய் ஆகிய என்னுடைய 4 கொடிய தண்டனைகளையும் அதன் மீது அனுப்புவேன். அப்போது அங்கிருந்து தப்பி பிழைக்கும் சிலர் தங்கள் புதல்வரோடும் புதல்வியரோடும் வெளியேறி உங்களிடம் வந்து சேர்வர். அவர்களின் நடத்தையையும் செயல்களையும் பார்க்கும்போது நான் எருசலேமின் மீது வர செய்த தீங்கை குறித்து, நான் அதன் மீது வர செய்த ஒவ்வொரு தீங்கையும் குறித்து நீங்கள் தேற்றப்படுவீர்கள். நீங்கள் அவர்களின் நடத்தையையும் செயல்களையும் பார்க்கும்போது அவர்களே உங்களுக்கு ஆறுதலாய் இருப்பார்கள். அப்போது நான் அங்கு செய்தவற்றையெல்லாம் காரணமின்றி செய்யவில்லை என நீங்கள் அறிந்து கொள்வீர்கள் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர்.